Pandian stores serial இன்னியான எபிசோடில் இது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தங்கமயிலோடைய அப்பா தங்கமயில கிட்ட வந்து, என்னம்மா தங்கமயில், ஒரு சின்ன ஆதார் கார்டுக்கு இப்படி நீ பயந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, யோ நீ என்னதான் நினச்சிட்டு இருக்க, அவங்க அந்த ஆதார் கார்டை பார்த்துட்டாங்கன்னா இப்போ தங்கமயிலுக்கு வயசு அதிகமாக தான் ஆகுதுன்னுட்டு அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க, அதனால தான் இப்போ தங்கமயில் இப்படி பயந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு தங்கமயில் இருந்துட்டு, அம்மா எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலம்மா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து தங்கமயிலோடைய அப்பாவும் அம்மாவும் இருந்துட்டு, நம்ம இங்கே இருக்கு நின்றுட்டு பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு தான், இப்போவே நம்ம உங்கள் வீட்டுக்கு போலாவா தங்கமயில் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வராங்க. இப்போ தங்கமயில் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்கும்போது, ஐயோ என்னுடைய ஆதார் கார்டை பார்த்துட்டு இருப்பாங்களே அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வராங்க. இப்போ அந்த ஆட்டோ டிரைவர் இருந்துட்டு, என்னம்மா நீ சரவணுடைய பொண்டாட்டி தானே, நேராக பாண்டியன் வீட்டுக்கு போக சொன்னாவே நான் போயிருப்பேனே அப்படின்னு சொல்லி அந்த டிரைவர் இருந்துட்டு பேசிக்கிட்டே வராங்க. இதை பார்த்து தங்கமயிலோடைய அம்மா இருந்துட்டு, இங்கே பாரு தங்கமயில், வீட்டுக்கு போகா வரையும் நீ எதுவுமே பேசாம தயவு செஞ்சு அமைதியாவா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ராஜு இருந்துட்டு வழக்கம் போல காலேஜுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் கதிர் இருந்துட்டு பேசிக்கிட்டே வராங்க. இப்போ ராஜு இருந்துட்டு, இப்போ நீங்க எதுக்காக என் கூட சேர்ந்து வந்துட்டு இருக்கீங்க, ஒழுங்கா நீங்க போங்க அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுடுறாங்க. இப்போ ராஜுவோடைய அண்ணா குமார் இருந்துட்டு டீ கடையில இருக்காங்க. இதை பார்த்து கதிர் இருந்துட்டு அவங்கள கடுப்பேத்துற மாதிரியே ராஜு கூட சிரிச்சு பேசிக்கிட்டு வராங்க. இதை பார்த்து குமார் ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போ செந்தில் கோமதி கிட்ட வந்து தங்கமயிலோடைய அண்ணி ஆதார் கார்டை அப்பா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ கோமதி இருந்துட்டு தங்கமயிலோடைய ஆதார் கார்டை பார்த்ததுமே, இந்த தங்கமயில் இந்த ஆதார் கார்டில் எவ்வளோ அழகா இருக்கா பாரு ராஜு பாரு மீனா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மீனா இருந்துட்டு, ஏன் அத்தை நம்ம மாமாவுடைய பிறந்த நாளை அவங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு தங்கமயில் அக்கா மாமாவுடைய பிறந்த நாளை எவ்வளோ சிறப்பாக கொண்டாடினாங்க, ஏன் தங்கமயிலோடைய அக்கா பிறந்த நாளை நாம் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கோமதி ராஜு இருந்துட்டு, அவங்களுடைய பிறந்த நாள் டேட்டு தெரிஞ்சாதானம்மா நம்ம தங்கமயிலுடைய பிறந்த நாளை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராஜுவும் மீனாவும் இருந்துட்டு அந்த ஆதார் கார்டுலேயே இருக்கும் பாருங்க அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ கோமதி அந்த ஆதார் கார்டில் தங்கமயிலுடைய டேட் ஆஃப் பர்த்தை பார்க்கும்போது தங்கமயிலுடைய அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. இப்போ தங்கமயிலுடைய அம்மா வீட்டுக்கு வந்ததுமே கோமதி கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ தங்கமயிலு கிட்ட அவங்க அம்மா இருந்துட்டு, இங்க பாரு தங்கமயிலு, வீட்டில் இருக்கிறவங்க யாருமே உன்னுடைய ஆதார் கார்டு இன்னும் பார்க்காம இருக்காங்க, அவங்க பேசுறதை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.